நண்பர்கள் அனைவருக்கும் வணக்கம். நீங்கள் இதுவரை நமது வேலை வழிகாட்டி சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாம இருந்தீங்கன்னா மறக்காம சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. தமிழ்நாடு மாநில ஊரக வாழ்வாதார இயக்கத்தில் வந்து பார்த்தீங்கன்னா 15 பணியிடங்கள் வந்து கால்பர் பண்ணியிருக்காங்க. இதுக்கு ஏதாவது டிகிரி முடிச்சுக்கணும். 3 மாதம் கம்ப்யூட்டர் கோர்ஸ் வந்து முடிச்சுக்கணும். வயசு வந்து 30 வயசுக்குள்ளே இருக்கணும். சரிங்களா? அந்தந்த எந்த பகுதியில் கால்பர் பண்ணிக்கோங்களோ அந்த பகுதியை சேர்ந்தவராக இருக்கணும் அப்படிங்கிற மாதிரி சொல்கிறாங்க. அப்ளிகேஷன் ஃபார்மை ஃபில் பண்ணி திட்ட இயக்குநருக்கு மாவட்ட இயக்க மேலாண்மை அலகு, தமிழ்நாடு மாநில ஊரக வாழ்வாதார இயக்கம், மகளிர் திட்டம், Pudunatham road, reserve line bus stop, Madurai அப்படிங்கிற அட்ரஸ்க்கு வந்து நீங்கள் வந்து 16/2/2026க்குள்ளே நீங்கள் வந்து சென்ட் பண்ணணும் அப்படிங்கிற மாதிரி சொல்லியிருக்காங்க. பார்த்தீங்க அப்படின்னா அலங்காநல்லூரில் ஒரு போஸ்டிங், செல்லம்பட்டி 1, கள்ளிக்குடியில் 1, கொட்டாம்பட்டியில் 1, மதுரை கிழக்கில் 1, மதுரை மேற்கில் 2, மேலூரில் 1, சேடப்பட்டியில் 2, திருமங்கலத்தில் 1, திருப்பரங்குன்றம் 1, டி கல்லுப்பட்டியில் 1, உசிலம்பட்டியில் 1, வாடிப்பட்டியில் 1, மொத்தம் 15 போஸ்டிங் வந்து இருக்குது. இதான் அந்த அப்ளிகேஷன் ஃபார்மு. இதை என்ன பிளாக் கோஆர்டினேட்டர் மேலே ஹெட்டிங் போட்டுருங்க. உங்களுடைய பெயர், அதுக்கடுத்து உங்கள் அப்பா பெயர், உங்கள் பிறந்த தேதி, வயசு, உங்கள் ஆணா பெண்ணா, எந்த மதம், என்ன ஜாதி, அடுத்து உங்கள் 10th 12th degree, முதுகலை வேறு ஏதாவது முடிச்சிங்கன்னா அந்த டீட்டெயில்ஸ் எல்லாம் இங்கே வந்து ஃபில் பண்ணணும். அதில் வேறு ஏதாவது டீட்டெயில்ஸ் இருந்தது அப்படின்னா அந்த டீட்டெயில்ஸ் எல்லாமே இங்கே வந்து என்ன செய்யணும், ஃபில் பண்ணுற மாதிரி இருக்கும். இதில் ஏதாவது உங்களுக்கு டவுட் இருந்தது அப்படின்னா கமெண்ட் பாக்ஸில் கமெண்ட் பண்ணுங்கள். உங்கள் நண்பர்களுக்கும் அந்த சேனலை வந்து ஷேர் பண்ணிங்க. நன்றி. வணக்கம்.